கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சார்யா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம்.
இன்றைய நாள் ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை, குரோதி வருடம் ஆனி மாதம் பதினைந்தாம் திருநாள், சதய நட்சத்திரம், கும்பராசி, ஷஷ்டி திதி தேய்பிறை, கடக ராசி அல்லது கடக லக்னம். அதுலேயுமே பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு தைலம் வந்து தடவிட்டு போங்க. தலைக்கு தடவினாலும் சரி, கைக்கு எந்த இடத்துல வலி இருக்கோ அந்த இடத்துல தடவின்னு போனாலும் பொதுவாகவே வலி நிவாரணம் அப்படின்னு சொல்கிறதோட அது மானசீகமான பரிகாரமாகவும் கண்டிப்பாக அமையும். சதய நட்சத்திரம் அப்படிங்கிறது ராகுவுடைய நட்சத்திரம். ராகு இன்றைய நாள் பார்த்திங்கன்னா ரேவதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். இன்றைய நாள் பெரிய ஒரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்திரன் சனி இந்த இரண்டுமே வந்து ஒரே கட்டத்தில் Kumbham த்தில் இருக்கிறது. சனி நின்ற நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் ரெண்டாம் பாதம், சந்திரன் இன்றைய நாள் சதயம். ஸோ கிட்டத்தட்ட பெருசாக டிஃப்ரி டிகிரியில் வந்து டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஆனாலும் ஒரே பாவகத்தில் இந்த மாதிரி இரு கிரகங்கள் சேரும் பொழுது அதோடைய தாக்கங்கள் அதிகமாகும். ஸோ பேசிக்கலி இன்றைய நாளுடைய கிரகத்துடைய காம்பினேஷன் பார்க்கும் பொழுது ஐந்து கிரகத்துடைய சேர்க்கையாக எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா Mithunam Thulam Kumbham த்தில் சந்திரன் சனி சூரியன் சுக்கிரன் புதன் அஞ்சு கிரகங்கள் கிட்டத்தட்ட சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறது. ஸோ இதோடைய ஐந்து கிரக சேர்க்கைக்கான பலன் தான் இன்றைய நாள்லேருந்து ஆரம்பிக்கணும். ரெண்டு நாள் இருக்கும், அவ்வளோதான். ஆனால் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். மேஷ ராசியில் மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேற்று மொழி மனிதர்கள் மூலிமா பெரிய ஒரு ஆதாயம், வெளியூர் வெளிநாடுகள் சம்பந்தப்பட்ட பிரயாணங்கள், கோவில்கள், பூஜைகள், புனஸ்காரங்கள், ஆன்மீகம் சார்ந்த மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். நிறைய பேருக்கு எதிர்பாராத பண வரவுகள், தனலாபங்கள், நல்ல நட்பு, இந்த மாதிரி எல்லாமே ஏற்படக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் சிகப்பு நிறம்.
ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்தவர்களுக்கு விரயஸ்தானத்தில் செவ்வாய், தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சூரியன், சுக்கிரன், புதன். நல்ல எண்ணங்கள், விபரீதமான பணவரவுகள், நல்ல விஷயங்களுக்கு செலவுகள், தொழிலில் ஒரு விதமான பதட்டத்தன்மை இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சில பேர் அங்கே ஆஃபீஸில் கொஞ்சம் எல்டர்லி பீப்புள் இருப்பாங்க, கொஞ்சம் அந்த முதியவர்கள் இருப்பாங்க. அவங்களோட விஷயங்களை மட்டும் சற்று கவனமாக இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மீனாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் சிகப்பு நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சூப்பரான நாள், அருமையான நாள். ஏன்னா ஒன்பதாம் இடத்துல சந்திரன் சனி தொடர்பு, காசு பணத்துக்கு பிரச்சனை கிடையாது, மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துருக்கு. பொறுப்பு அப்படி அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேருக்கு தெய்வ அனுகிரகம், வீட்டில் முன்னோர்கள் அனுகிரகம், அப்பா அம்மாவுடைய ஆசீர்வாதம், இந்த மாதிரி பல விதங்கள் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள். எதை நீங்கள் டச் பண்ணாலும் சரி, இன்றைய நாள் எல்லாத்துலேயுமே பெரிய சக்ஸஸ் கொடுக்கும், மேன்மையை கொடுக்கும். அதுலேயும் ரொம்ப முக்கியமாக பார்க்கும்பொழுது நீங்கள் யாரை பார்க்கணுன்னு இருந்தீங்களோ அதை அத் அவங்கள அத்தனை பேரையும் பார்க்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். சந்தோஷமான ஒரு காலகட்டத்தில் நீங்கள் இருக்கீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மன்னார்குடி ராஜகோபால சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பதட்டப்படாதீங்க, டென்ஷன் ஆகாதீங்க. எட்டாம் இடத்துல சந்திரன் சனி இருக்கனால வண்டி வாகனங்களில் வீட்டில் பெரியவங்கள்ட்ட, மூத்த பெண்களோட கொஞ்சம், அதாவது எம்பத்தின்னு சொல்லுவோம், ஐயோ பாவமே அப்படிங்கக்கூடிய ஒரு எண்ணத்தோடு பேசுங்க. அதில் சிக்கல்கள், தேவையில்லாத டென்ஷன், ப்ரெஷர்லாம் வந்தாலும் கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லது. இந்த நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுப்பிரமணியேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிரவுன் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் ரொம்ப முக்கியமான நாள். கலத்திரக்காரகன் ஃபுல் ஆக்டிவில் இருக்கார். கலத்திரக்காரகன் ஆக்டிவில் இருக்கும் பொழுது பொதுவாகவே நீங்கள் பார்க்கக்கூடிய மனுஷங்க மூலியமாக சப்போர்ட் கிடைக்கும். ஆனால் எல்லாமே ஒரு மாதிரி பதட்டமாக, ஒரு கன்ஃபியூசிங்காக, ஒரு ஃபாஸ்ட்டாக இருக்கணுங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தை அதிகமாக கொண்டிருக்கக்கூடிய நபர்கள். அது ஏழாம் இடத்துல சனி சந்திரன் சேர்க்கை தொழில் ரீதியாக வேலை ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தி பண்ணுவார். நிறைய பேருடைய வீட்டில் பண தேவைகள், கடன்கள் இருக்கக்கூடிய கஷ்டங்கள்லாம் நிவர்த்தி பண்ணுவார். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அடிவயிறு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சற்று கவனமாக பார்த்துக்கணும்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்த பத்மநாப சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஊதா நிறம்.
Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் உணவில் கவனமாக இருக்கணும். சில பேருக்கு ஃபுட் பாய்சனிங் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பழைய விஷயங்களை சாப்பிடாதீங்க. கொடுத்த கடன் பாக்கிகள் கொஞ்சம் பார்த்து முடிஞ்ச அளவுக்கு பைசல் பண்ணிக்கிறது நல்லது. தேவையற்ற பிரச்சனைகள், குழப்பங்கள் இல்லாமல் இருக்கிறது நல்லது. யார்கிட்டையும் சண்டை போடக்கூடாது. போட்டி போடாமல் ஒரு விஷயத்தை செய்வது நல்லது. உங்களுக்கு என்ன வருதோ அது யாருனாலையும் பறிக்க முடியாது. மற்றவங்களுக்கு என்ன வருதோ அதை நீங்கள் எடுக்கவும் முடியாது. ஸோ அதனால் அந்த ஒரு எமோஷனை தூக்கி சைடில் வச்சுட்டு நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துட்டு இருந்தால் போதும், நீங்கள் நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால். ராசியா நிறம் டார்க் கிரீன் கலர். Thulam ராசி அல்லது Thulam லக்னம் சார்ந்தவர்களுக்கு பஞ்சமஸ்தானத்தை சந்திரன் சனி சேர்க்கை பேசிக்கலாக கோல்டு இன்ஃபெக்ஷன்ஸ் ஏற்படும், கவனமாக இருக்கணும். அதே மாதிரி அம்மாவுடைய ஒரு மாதிரி சஞ்சலமாக இருக்கும், அம்மாவுடைய உடல்நிலைகளை பற்றி சஞ்சலமாக இருக்கிறது. ரெண்டாவது குழந்தைகளுக்கு அடிக்கடி அதாவது சின்ன விஷயத்தை பற்றி கூட ரொம்ப பெருசாக திங்க் பண்ணி சண்டை போடுற மாதிரி விஷயங்கள் நடக்கும், அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். ரொம்ப அதிகமான ஈடுபாடு, அதிகமான எமோஷன் ரெண்டுமே இருக்கக்கூடிய நாள் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நல்லாவே இருக்கும். உடம்பு மட்டும் கவனமாக பார்த்துட்டா போகிறோம். ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நாலாம் இடம்ங்கிறது சுகஸ்தானம். சு சுகஸ்தானம் பொதுவாக ச சனி சந்திரன் சேர்க்கை, சந்திரன் சனி சேர்க்கை அப்படின்னா பொதுவாகவே உடம்பு டிசிப்ளினில் கவனமாக இருக்கணும். போதிய வருமானம் பத்தாமல் சில விஷயங்கள் தப்பு செய்யப்படாது. எதுவாக இருந்தாலும் நேர்மையாக பண்ணுறது நல்லது. இந்த ஏன் இதெல்லாம் சொல்கிறேன்னா, இந்த நாள் வந்து வரக்கூடிய சம்பளத்தோட இது பத்தலைன்னு சொல்லி வேறு ஏதாவது ரூட்டில் பணம் சம்பாதிக்கலாமான்னு திங்க் பண்ணுவீங்க. ரெண்டாவது தாயாரோட உடல் நிகழ்ல கவனமாக இருக்கணும். வண்டிகை வா வண்டி வாகனத்துக்காக நிறைய செலவாகும், அதுக்காகவே திங்க் பண்ணி பிரச்சனை ஃபீல் பண்ணிட்டு இருப்பீங்க, இப்படிலாம் நடக்குதேன்னு. இதை மட்டும் பார்த்துக்கணும். நெஞ்சு சளி வீட்டில் பெரியவங்களுக்கு கோதுன்னா இன்றைய நாள் முடிஞ்ச அளவுக்கு பெப்பர் டர்மரிக், மிளகும் மஞ்சளும் கலந்த ஒரு பால் இன்றைய நாள் நீங்கள் எடுத்துட்டாலும் சரி அவங்க எடுத்துட்டாலும் சரி பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ஏன்னா சூரியன் இன்றைய நாள் வந்து அட்ராக்ட் பண்ணும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக அது எந்த எந்த ஒரு இதாக இருந்தாலும் சூடு உள்ளே போகும்போது ஆட்டோமேட்டிக்காக கோல்டு குறைஞ்சிரும். இன்றைய நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சூரிய நாராயண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் சிகப்பு நிறம். Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம் சார்ந்தவர்களுக்கு மூன்றாம் இடம்ங்கிறது பொதுவாக உபஜயஸ்தானம். அந்த உபஜயஸ்தானத்தில் வெற்றி வேண்டும் அப்படின்னு ரொம்ப போராட்டம். இன்னொன்று சனி அந்த இடத்துல இருக்கிறதுனால ஆட்டோமேட்டிக்காக எந்த விஷயமா இருந்தாலும் உங்களால் ஈஸியாக ஜெயிக்க முடியும். மூணு பத்து பதினொன்று ஆறு இந்த மாதிரி இடங்கள்ல தான் சனி இருக்கும் பொழுது எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் அவனால் சாதிக்க முடியுங்கிற தன்மை வந்துவிடும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். எதுவாக இருந்தாலும் ஒரு ஒரு வெற்றியோடு செய்யணும்னு முடிவு பண்ணுவீங்க. அண்ட் ஈஸியாக செய்து முடிப்பீங்க. அது பெரிய பாக்கியம். விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை அதிகரிக்க வேண்டும். இளைய சகோதரன் சகோதரிகள் இந்த சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம்.
முக்கியமான கம்யூனிகேஷன்லாம் வரும். ஆனால் பதட்டப்படாமல் விஷயம் என்னன்னு நல்லா கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் பதில் சொல்லுங்கள், பேசுங்க. சில விஷயங்கள் சொல்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் பதட்டப்பட்டு பேசுனீங்கன்னா அது எந்த உபயோகமும் இல்லாமல் போயிடும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பச்சை நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்தவர்களுக்கு போதிய வருமானம் வரக்கூடிய நாள். குடும்பத்தில் சளி தொந்தரவுகளால் சற்று பாதிப்பு கொடுக்கக்கூடிய நாள். யாருக்குன்னா வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு. எந்த விஷயமா இருந்தாலும் சரி, அவசரப்பட்டு முடிவு, அவசரப்பட்டு கமிட்மெண்ட், அவசரப்பட்டு பேச்சு, இதெல்லாம் தவிர்ப்பது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பச்சை நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எடுத்த வாய்ப்புகள் கைகூடி வரும். ஃபஸ்ட்டு விஷயம், வேண்டான்னு விட்டு கொடுப்பீங்க, அதெல்லாம் வந்து வந்து சேரும். ரெண்டாவது, புதிய வாய்ப்புகள் எல்லாமே கைகூடும். திடீர் செலவுகள், சில பேருக்கு டென்ஷன் கொஞ்சம் அதிகமாக இருந்துருக்கும், அதெல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக செட் ஆகிடும், பெரிய பாதிப்புகள் கிடையாது. பொறுப்பு இன்றைய நாள் அதிகரிக்கக்கூடிய அற்புதமான நாள். கொடுக்கல் வாங்கல்ல மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். கோபதாபங்கள், டென்ஷன், ப்ரெஷர் மட்டும் கண்டிப்பாக லக்னத்தில் சந்திரன் இருக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். அதில் சனி சந்திரன்னா அவசரப்பட்டு எந்த முடிவில் எடுக்காமல் பார்த்துக்கிறது, பொறுமையாக எடுத்துக்கிறது நல்லது. எல்லாருக்கும் நடக்கும், உங்களுக்கு கொஞ்சம் லேட்டாக நடக்கும், அதுக்காக உடனே டென்ஷன் ஆகிடக்கூடாது, அதை மட்டும் பார்த்துக்கணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி காமகோடி பீட்டாதிபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்தவர்களுக்கு விரயங்கள், செலவுகள், தூக்கமின்மை, டென்ஷன் எல்லாமே சேர்ந்துக்கும். அலைச்சல் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சில இடங்களில் லேட்டாக சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆஞ்சநேயரை மனசார வணங்குங்க, எந்த விதமான கவலை, எந்த விதமான பிரச்சனைகள் இருக்காது, நல்லா இருப்பீங்கன்னு சொல்லலாம். எல்லா விதமான நல்ல விஷயங்களும் உங்களுக்கு நடக்கும். இன்றைய நாள் யாருக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, முதல் ராசி லக்னம் Mesham தான், ரெண்டாவது வந்து Simmam, மூணாவது Dhanushu. மற்ற அத்தனை பேருக்குமே ஆவரேஜாக நல்லா இருக்கிறது. அனைவருக்கும் இன்றைய நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவன் த்ரோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.